பாரம்பரிய முறைப்படி சீர் கொண்டு வந்த அசத்திய தாய்மாமன்கள். அறந்தாங்கி அருகே காதணி விழாவிற்கு பாரம்பரிய முறைப்படி தாய்மாமன்கள் பதினைந்து மாட்டு வண்டிகளில் முக்கனி பழங்களும் இயற்கை நவதானியங்களுடன் சீர் கொண்டு வந்து அசத்தியது காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ரெத்தினக்கோட்டை கிராமத்தில் வசிக்கும் பாலகிருஷ்ணன் ஜீவிதா தம்பதியினரின் குழந்தைகளான ஹர்ஷவர்தினி, சிவநந்தினி இருவருக்கும் காதணி விழா சுப்பிரமணியபுரம் தனியார் திருமண மகாலில் நடைபெற்றது. இதனையொட்டி இவர்களது தாய்மாமன்கள் மன்னக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம், சண்முகநாதன், விக்னேஸ்வரன் மற்றும் அவரது சகோதரர்கள் குதிரையில் ஆடிவர சீர்வரிசை தட்டுகள் பாரம்பரிய முறைப்படி பதினைந்து மாட்டு வண்டிகளில் கிராம மக்களுடன் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டு வந்தனர். சீர்வரிசை தட்டுகளில் முக்கனிகளான மா, பலா, வாழை, இயற்கை நவதானிய பொருட்கள், பூக்கள், இனிப்புகள், பித்தளை பாத்திரங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தட்டுகளை தாய் மாமன்கள் மாட்டு வண்டிகளுடன் கிராம மக்கள் புடைசூழ நாதஸ்வர மேலதாளங்கள் முழங்க சீர்வரிசையாக கொண்டு வந்தனர். சீர்வரிசை கொண்டு வந்த தாய் மாமன்களுக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தாய்மாமன் மடியில் வைத்து குழந்தைகளுக்கு காது குத்தி உறவினர்கள் மகிழ்ந்தனர். மண்மனம் மாறாமல் பண்பாட்டை நினைவூட்டும் வகையில் மாட்டு வண்டியில் சீர்கொண்டு வந்து நடைபெற்ற காதணி விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதுகுறித்து தாய்மாமன் தெரிவிக்கும் பொழுது, தான் வெளிநாட்டில் இருந்தாலும் நம்முடைய பாரம்பரிய முறைப்படி நடத்த வேண்டும் என ஆசைப்பட்டு வெளிநாட்டில் இருந்து வந்து ஏற்பாடுகள் செய்ததாகவும், இதுபோன்று மண்மனம் மாறாமல் பாரம்பரிய முறைகளை அனைவருக்கும் நினைவுபடுத்தவே இதுபோன்று மாட்டு வண்டிகளில் சீர் கொண்டு வந்ததாக தெரிவித்தார்.
இங்க பாருங்க, ரெடி. ஆ ஓகே.
அப்படியே சிவானி வச்சுட்டீங்க பாரு. எல்லாம் தெரியுறாங்க.